கேமரா விஷயங்கள பல்வேறு துறைகளை சார்ந்த மக்களை சந்தித்து வாழ வந்து விவசாயம் தொழிலாளிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு தொழில்

அது பாஜக அதனால அவங்க வந்து யாரையும் குற்றம் சொல்லக்கூடிய இடத்தில் அவங்க இல்லை தங்களுடைய கட்சிக்கு பணத்தை கொண்டு வரதுக்காக வந்து ஒரு புது வகையான ஒரு தவறான நடவடிக்கையை அவங்க உருவாக்கி ஒரு சட்ட வடிவம் கொடுத்துருக்காங்க அதை தான் வந்து சுப்ரீம் கோர்ட் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுவோம் வந்து அதை கொண்டு வந்தவங்க சொல்லுங்க வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் வந்து பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு நிலையில வ வைத்துவிட்டு சென்றவர் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆட்சி பிறகுதான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு எல்லா வகையிலும் எல்லா துறைகளிலும் முன்னேறக்கூடிய ஒரு நிலை உருவாக்கி இருக்கிறது அது கல்வியாக இருக்கட்டும் ஹெல்தாக

பாஜகவுக்கு எதிராக அத்தனை பேருக்கும் அழுத்தம் கொடுக்கப்படுகிறது எல்லா எதிர்கட்சிகளும் இருக்கிறார்கள் அதனால எந்த வகையில முடியுமோ அவங்களுக்கு எதுதான் யார் பேசினாலுமே அவங்களுக்கு அழுத்தங்கள் தாக்குதல்கள் பிரச்சனைகள் வந்து கொடுக்குறது அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்தை தொடர் நிலைப்பாடு போராட்டத்தில் இருக்கிற விவசாயம் போராட்டத்தை தொடர்ந்து வந்து அரச கிரிமின நட மோசமா டெஸ நடத்துறது போலதான் அவங்க நடத்திட்டு இருக்காங்க அவங்க மேல வந்து கண்ணீர் தூவு வீசுறது இருப்பு கொண்டு போய் அவங்க வரக்கூடிய பாதையில வந்து அந்த கம்பிகளை வந்து வீசி ஏறியது தொடர்ந்து அச்சுறுத்தல் பல இடங்கள்ல கைது என்று வந்து தொடர்ந்து விவசாயிகள் நியாயத்துக்காக போராடக்கூடிய விவசாயிகளுடைய குரலை கேட்பதற்கு கூட அவங்க தயாராக இல்லை அதுதான் கேள்விக்கு வந்து கூட எதிர்கட்சிகளை மட்டும் இல்லை அவங்களை எதிர்த்து குரல் எழுப்பக்கூடிய ஊடகங்களோட நிலை இன்னைக்கு என்ன அப்படிங்கிறது அத்தனை பேருக்கும் தெரியும்